Welcome to Banumathy Guru channel. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு அழகான நல்ல விஷயத்தை பற்றி பேசலாம், சிரிக்கலாம். பேசலான்றதை விட சிரிக்கலாம். அதாவது காமெடி. நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே யாரும் சிரிக்காமல் நம்ம வேலைகளை பார்த்துட்டே இருக்கோம். அதை விட்டுட்டு நம்ம வந்து வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிரிக்கணும். நம்ம ஒரு நாளையில் ஒரு சிரிக்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும். சிரித்தா தான் நம்மளுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எப்போ பார்த்தாலும் டைட்டாகவே இருக்கக்கூடாது. கொஞ்சம் சிரித்து சிரித்து பண்ணால், நீங்கள் கொஞ்சம் சிரித்து பாருங்களேன், நம்ம மனசுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். சில ஜோக்ஸ் எல்லாம் படித்ததில் கேள்விப்பட்டதில் நான் ரசித்த சில நல்ல ஒரு காமெடியெல்லாம் நம்ம இப்போ சொல்ல போகிறேன். நீங்களும் கேட்டு ரசித்து சிரிங்க. அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போ வந்து கணவன் மனைவியிடம் கேட்டார் வந்து, நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கணவன் இது வந்து மனைவி வந்து கணவன் கிட்ட கேட்குறா. அப்படி அதுக்கு வந்து மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்குறீங்க, இதெல்லாம் இப்படிலாம் பேசுகிறது தேவையா அப்படின்னு திட்டுறா. அப்படி இல்லை இல்லை நான் சும்மா ஒரு விஷயம் இதுக்காக தான் கேட்குறேன், நீ சொல்லு அப்படின்னோடனே, நீங்கள் நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லைன்னா நான் வந்து என்னோடய கல்யாணம் ஆகாத என்னோடய தங்கச்சிக்கிட்ட போய் இருந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க கேட்குற அப்படி கணவன், அப்படின்னா நான் மனைவி வந்து கணவனிடம் கேட்குற அப்படி உடனே, நான் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, நீ நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், அதே கல்யாணம் ஆகாத தங்கச்சியோட போய் நான் இருந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது வந்து சொல்லணுமா, நம்ம சொல்லவே வேண்டியதில்லை இல்லைங்களா? இது ஒரு நல்ல விஷ joke. நெக்ஸ்ட்டு, கணவன் வந்து ஹஸ்பண்ட் வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு கிச்சனில் நின்றுட்டுருக்காரு. இப்போ எல்லாம் சகஜம் தானுங்க அது. பாத்திரம் தேய்ச்சிட்ருக்காரு. மனைவி வந்து ஹஸ்பண்ட்கிட்ட போய் நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் ஏன் தெரியாமையா கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நான் இன்ஜினியரிங் தானே படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஓகே அப்படின்னா நான் சில ஃபார்முலாலாம் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேத்ஸில் ஏதோ ஃபார்முலாஸ் எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாரு. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கிற நீ ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் அகலம் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஒசரம் இருக்கிற ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பேக்கெட் சபீனாவை போட்டு தேய்ச்சிருக்கியே, அதுக்கு எவ்வளோ சபீனா போடணும்னு கூட உனக்கு காலேஜில் சொல்லித்தரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து ஒரே சிரிப்பு தான். இதுக்கு பாத்திரம் தேய்க்கலாமா காலேஜில் சொல்லி தருவாங்க. அடுத்தது புத்திசாலியான ஒரு சே சோம்பேறி மாணவன், ரொம்ப இன்டெலிஜென்ட் அவன், ஆனால் எப்பவும் லேசி. அவன் வந்து இருந்தானா, அவன் ஒரு நாள் என்ன பண்ணான், தமிழ் ஆசிரியர் வந்து கிளாஸில் லெசன் நடத்தும்போது அதாவது சொல்கிறாரு, நாளைக்கு முக்கியமான எக்ஸாம், தென்னை மரம் பசு ரெண்டு தலைப்பில் ரெண்டு க கட்டுரை வரும், அதாவது ரெண்டில் ஏதாவது ஒரு தலைப்பில் கட்டுரை வரும். அதாவது அவர் என்ன சாய்ஸ் கொடுக்குறாருன்னா முன்னாடியே சொல்லிடுறாரு, தென்னை மரத்தை பற்றியோ பசுவை பற்றியோ இதில் ஏதாவது ஒன்று வரும், ஆனால் நீங்கள் ரெண்டையுமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வாங்க, இதில் வந்து ஒன்று ம வரும்போது நீங்கள் அதை ஈஸியாக எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, சோம்பேறி, சரி நம்ம பசு பற்றி மட்டும் படிச்சுட்டு போயிடுறான். அங்கே கிளாஸில் போய் கொஷின் பேப்பர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் தென்னை மரத்தை பற்றி கட்டுரை வந்திருக்கு, பசுவை பற்றி வரல. இவன் புத்திசாலி என்ன பண்ணுறான், பசுவை பற்றியே எல்லாம் எழுதி முடிச்சிடுறான். எழுதி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தென்னை மரத்தில் இந்த பசுவை கட்டி வைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி முடிச்சிடுறான். அதை புத்திசாலி மாணவன். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று ரொம்ப சிரிக்கக்கூடிய ஒரு joke. அதாவது ஒரு டாக்டர் வந்து மாத்திரை ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. ஒரு மாத்திரை சாப்பிட்டாக்க ஒரு வயசு குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு மாத்திரையை கண்டுபிடிக்கிறாரு. இதை தெரிஞ்ச ஒரு வயசான அம்மா டிஸ்பென்சரிக்கு வராங்க. வந்துட்டு, டாக்டர் நீங்கள் ஏதோ ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிருக்கீங்களாமே, எனக்கு கொஞ்சம் மாத்திரை வேணும், அது ஒரு பாட்டில் மாத்திரை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் எவ்வளோ மாத்திரை வருதோ அதை வந்து கொடுக்குறாரு. அந்த அம்மா எடுத்துகிட்டு போயிடுது. போயிட்டு அவர் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து உக்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு அம்மா வந்து சின்ன பொண்ணு ஒரு கை குழந்தையோட வராங்க. வந்த உடனே டாக்டர் டாக்டர் அப்படின்னு கே கூப்பிட்டுட்டே வர்றாங்க ஒரு மாதிரி டென்ஷனாக. அதுக்கு என்னம்மா என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த அம்மா சொல்லுது, டாக்டர் நீங்கள் நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் தான் ஒரு வயசான அம்மாவை வந்தேன், நீங்கள் தான் மாத்திரை கொடுத்தீங்க, நான் அது ஒரு ஆர்வ கோளாறில் ஒரு முப்பது மாத்திரையை சாப்பிட்டுட்டேன், முப்பது மாத்திரையை சாப்பிட்டதில் நான் இவ்வளோ சின்ன பொண்ணாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக சொல்கிறேன் அப்படி. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, அதனால் என்னம்மா சந்தோஷப்படுற விஷயம் தானே, எல்லாருமே வயசு கூடுதல் தானே கவலைப்படுவாங்க, நீ இன்னும் சின்ன பொண்ணாயிட்டேன்னா சந்தோஷப்பட வேண்டியது தானே, இது என்னம்மா பிரச்சனை, சந்தோஷமாக நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து அந்த அம்மா சொல்லுது, ஐயோ அது இல்லை டாக்டர் பிரச்சனை, என்ன எனக்கு ஒரு குழந்தைய எடுத்துகிட்டு மடியில் இதில் இடுப்பில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கிறேனே இது அப்படின்னு இழுக்கிற அப்படி. சரி ஓகே நீ சரி, இந்த குழந்தை யாருமா அப்படின்னு அந்த அவர் கேட்குறாரு. ஐயோ அது எங்கள் வீட்டுக்காரர் டாக்டர், நான் வந்து முப்பது மாத்திரையை சாப்பிட்டா அவர் எனக்கு தெரியாமல் அறுபதோ எழுபது மாத்திரையை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, குழந்தை ஆயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ ஐயோ அப்படின்னு டாக்டர் வந்து ஏம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, டாக்டர் என்ன பண்ணுறதுனே தெரில, நான் இதுக்கு மேலே குழந்தைய இந்த ம என்ன இடுப்பில் உட்கார வச்சுட்டா நான் சுற்ற முடியும் எங்கே போனாலும். அது பாருங்கள், அது வாயில் வச்சுட்டு சுப்பிக்கிட்டே உக்காந்துட்டு இருக்கு அந்த இடுப்பில். அதுக்கு என்ன பேசுகிறாங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஸ்டேஜுக்கு போயாச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஓன்னு கேட்குறாங்க. ஒரே சிரிப்பு தான். நெக்ஸ்ட்டு joke வந்து ஒரு ஒருத்தர் வந்து தூங்கிட்டு இருக்கார். அவங்களோட அம்மா வந்து எழுப்புறாங்க, காலேஜுக்கு டைம் ஆச்சு எந்திரி, கிளம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அதுக்கு நான் இன்னைக்கு காலேஜுக்கு போகிறதில்ல அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு வந்து அந்த ஏன் காலேஜுக்கு போகிறதில்ல, டைம் ஆயிடுச்சுப்பா, எந்திரி குளிச்சு ரெடியாகு, கிளம்பு கிளம்புன்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாங்க. இல்லை நான் காலேஜுக்கு போகல அப்படின்னோடனே, ஏம்மா ஏன் காலேஜுக்கு போகலன்னு பையன்ட்டு அம்மா விசாரிக்கிறாங்க. அதுக்கு வந்து என்னை யாருக்கும் பிடிக்கவே இல்லை, வாத்தியார்களுக்கும் என்னை கண்டா பிடிக்கல, மாணவர்களுக்கும் என்ன கண்டா பிடிக்கல, நான் எதுக்காக போகணும், நான் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை நீ போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரி நான் போகிறது இல்லைன்றதுக்கு ரெண்டு காரணம் சொன்னேன், நீ நான் போய் தான் ஆகணுன்றதுக்கு நீ ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து அம்மாட்ட கேட்குறாங்க. அதுக்கு பையன் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? அதுக்கு அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த பையனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது காரணம், நீ அந்த காலேஜோட பிரின்சிபால், அப்படி இருக்கும்போது நீ எப்படி போகாமல் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரே அதே சிரிப்பு தான். என்னென்னா அம்மாவுக்கு அது அறுபது வயசு எழுபது வயசு பசங்க ஆனாலும் அது குழந்த குழந்த தானே, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இது சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஃபோட்டோ வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கார். ஒரு இதில் ஒரு ஆஃபீஸில் போயிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது பார்க்குறது எடுக்கிறது பார்க்குறது இப்படியே பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ எல்லோரும் கேட்குறாங்க, என்ன ஃபோட்டோவை பார்த்துட்டே இருக்க, என்ன ஃபோட்டோ அதுன்னு எட்டி பார்க்குறாங்க. பார்த்தாக்க ஒரு ஹஸ்பண்டோடைய ஃபோட்டோவை ஒய்ஃப் வச்சிட்ருக்காங்க. அப்போது ஓ என்ன இந்த அளவுக்கு உனக்கு அவர் மேலே அவ்வளோ ஆசையா, இதுக்காக இந்த ஃபோட்டோ அந்த அளவுக்கு பார்த்துட்டே இருக்கே எப்போ பார்த்தாலும், அவ்வளோ லவ்வா அப்படின்னு கேட்குறாங்க. அட நீ வேற, ரொம்ப பிரச்சனையெல்லாம் வரும்போது இந்த ஃபோட்டோ பார்த்தா இந்த பிரச்சனையை விடவா அப்படின்னு தோணுமா, மற்ற பிரச்சனையெல்லாம் சின்னதாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு தான் அந்த இடத்துல. அப்போது ஒன்று பண்ணலாம், ஹஸ்பண்டு ஒய்ஃபை ஹஸ்பண்டோட ஃபோட்டோவை ஒய்ஃப் வச்சுக்கலாம், ஒய்ஃபோட ஃபோட்டோவை ஹஸ்பண்ட் வச்சுக்கலாம். இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு தெரியுங்களா? வேறு எந்த பிரச்சனையும் பெருசாகவே தெரியாது இல்லைங்களா? இது வந்து இந்த ஜோக்குகளெல்லாம் நீங்கள் ரசிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.